திருகோணமலை புல்மோட்டையிலிருந்து கடற்றொழிலுக்கு சென்றவர்கள் மீது கடற்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் கடற்றொழிலாளர் ஒருவர் படுகாயமுற்ற நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடற்படையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இஜாஸ் என்ற கடற்றொழிலாளர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்நிலையில் நமது கடற்றொழிலாளர் தீவிரவாதிகள் போல் நடத்தப்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக இப்பொழுது முஸ்லிம்கள் ஹஜ்ஜி பெருநாளை எதிர்கொள்ளுகின்ற இந்த நேரத்திலே அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மீனவர்கள் அந்த பெருநாளுக்காக சில வருமானங்களை ஈட்டிக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலே அவர்கள் கடலுக்கு செல்லுகின்ற இந்த நேரத்திலே இன்று இவர்கள் ஒரு தீவிரவாதிகளாக அல்லது போதைப் பொருட்களை கடத்துவர்களாக கருத்தில் கொண்டு இன்று இவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார். ஆகையால் இந்த தாக்கப்பட்டிருக்கின்ற இந்த நடவடிக்கை எந்த அடிப்படையிலே நடைபெற்றிருக்கின்றது என்பது ஒரு சரியான பரிசோதனை செய்யப்பட வேண்டும்.
கடற்றொழில் திணைக்களத்தில் முறையாக சுருக்கு வலைக்கு அனுமதி பத்திரம் பெற்று கடலுக்கு சென்ற கடற்றொழிலாளர்கள் மீதே கடற்படையினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டார். சுருக்கு வலை அனுமதி பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள 7 மைல் நிபந்தனை திருகோணமலை போன்ற குடா பகுதிகளுக்கு பொருத்தமற்ற ஒன்று என்று நான் பல வருடங்களாக பாராளுமன்றத்தின் உள்ளேயும் வெளியேயும் சுட்டிக்காட்டியுள்ளேன். இதுவே இவ்வாறான பிரச்சனைகளுக்கு மூல காரணம் என்றார். திருகோணமலை குச்சவெளியிலிருந்து கடலுக்கு சென்ற இஜாஸ் என்ற நபர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்தினை கண்டிப்பதாகவும் துப்பாக்கிச்சூடு நடாத்திய நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என போலீஸ் மா அதிபரிடம் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அப்பாவி சமூகத்தினர் மீது கடற்படை பாதுகாப்பு தரப்பினர் அத்துமீறி நடப்பதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் எனவும் கூறியுள்ளார். மேலும் குச்சவெளி துப்பாக்கி பிரயோகம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல இன்று பாராளுமன்றில் தெரிவித்தார்.
ගරු මන්ත්‍රීතුමා විසින් කරන ලද සිද්ධිය සම්බන්ධයෙන් සොයා බලා මේ ගරු සභාවට වාර්තාවක් කරන්න.